என்னோட ஸ்கின்னை பார்த்தீங்களா எப்படி இருந்தேன் பாருங்க, எவ்வளோ கருத்து போச்சுன்னு. நல்ல சன் பேர்னிங் ஆயிடுச்சு, sun tan ஆயிடுச்சு. ரொம்ப கவலையாக இருக்குது. இன்னம்மா இதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? இந்த விஷயம் தெரியாமையா இப்போவும் sun tan ஆயிடுச்சு, கலர் போச்சேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? சரி ஓகே, கவலைப்பட்டது போதும். அதில் ஒரு அஞ்சு நிமிஷத்தை ஒதுக்கி இதை மட்டும் பண்ணுங்க, நீங்களே நம்ப மாட்டீங்க.
Kamali Naturals உங்களோட ஸ்கின் கேர் அண்ட் ஹேர் கேருக்கு ஒரு ஹோம்மேடு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals product. Bath powder, brightening facial powder, glowing powder, green oil, red oil, oily skin powder, dandruff, itching, hair fall, fast hair growth, hair regrowth, anti aging, wrinkles, oily skin, extremely oily skin, pimples, pimples mark, black spot, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளமுக்கு ஒரு சொல்யூஷன் தான் இந்த Kamali Naturals homemade products.
எப்போதுமே நான் சொல்கிறது தான், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கே தெரியும் என்னோட ஸ்கின் எப்படி இருக்கும், எவ்வளோ பிரைட்டாக க்ளோவாக வச்சுருப்பேன். ஆனால் இப்போ பாருங்கள் எவ்வளோ டேன் ஆயிடுச்சு. ஆமாம், டேன் ஆகத்தானே செய்யும். நம்ம வெயிலில் போனால் அப்படி ஒரு சூரியன் சுட்டு எரிக்கும் போது அப்புறம் நம்மளோட ஸ்கின் டேன் ஆகலைன்னா எப்படி? அதுக்காக நம்ம வெளியில் போகாமல் இருக்க முடியுமா? அதோ அடுத்த வேலை இருக்குது, கிளம்பிட்டேன். நல்லா டேன் ஆயிடுச்சு, சரி ஓகே இன்னைக்கு வந்து சரி பண்ணிடலாம், க்ளோ ஆக்கி பிரைட்டனிங் ஆக்கி அப்படின்னு கவலையே படாமல் ஈஸியாக எடுத்துப்பீங்க. இந்த ரெண்டு மேஜிக் ப்ராடக்ட் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா. அட அதுதாங்க நம்ம Kamali Naturals tan removal powder and full body brightening scrub. இன்ஸ்டண்ட்டாக டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு, இன்ஸ்டண்ட்டாக பிரைட்னிங் கொடுக்கறதுக்கு, கலர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு, ஃபுல் பாடி மெயின்டெனன்ஸ்க்கு, க்ளோவிங்க்கு அத்தனைக்கும் இது ரெண்டுமே போதும். எல்லா ஏஜ் டைப்புமே யூஸ் பண்ணலாம், குழந்தைங்கலேருந்தே யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுக்கிறது வந்து பிரைட்னிங் ஸ்க்ரப்பு. பிரைட்னிங் ஸ்க்ரப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. டேன் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு கிளென்சிங் வித் ஸ்க்ரப்பிங் நம்மளுக்கு தேவைப்படும். அதுக்காக தான் பிரைட்னிங் ஸ்க்ரப் வந்து எடுத்திருக்கோம். இது நல்ல ஒரு க்ளோவும் கொடுக்கும். இது கூட Tan Removal பவுடர். இந்த Tan Removal பவுடர் இதுக்கு பின்னாடி நிறைய உழைப்பு இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ பீட்ரூட் ஈக்குவல் குவான்டிட்டியில் பீட்ரூட் பவுடர் ப்ளஸ் Kamali Naturals cleansing secret ingredients plus detanning ingredients. இந்த Tan Removal பவுடர் வேறு லெவலில் கலர் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். Tan Removal பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு
சந்தன் ஆல்மண்ட் ரோஸ்.
இது வந்து நம்ம Kamali Naturals இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் அவ்வளோ கிளியராக ரொம்ப சூப்பரான cleansing agent and then natural bleach. இதில் Kamali Naturals நிறைய சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் ஆயிருக்கும். இந்த சாண்டல்வுட் பவுடர் உங்கள் கையில் இல்லை அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது ஒன்று ஆயில் ஸ்கின் பவுடர், இல்லைன்னா பொரிப்பொரி ஸ்கின் பவுடர். Because இது ரெண்டுமே நல்ல ஒரு டீப் கிளென்சிங் ஏஜென்ட், அதுக்காக தான் அது நான் ஆட் பண்ண சொல்கிறேன். ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் கூட டீடானிங்க்கு தாராளமாக ஆயில் ஸ்கினும் பொரிப்பொரி ஸ்கின் பவுடரும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா charcoal powder, skin colour booster, இதில் எது வச்சிருந்தாலும் நீங்கள் அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். நான் எப்போதுமே சொல்கிறது தான். Because இந்த கேர்டு இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது நல்ல கேர்டாக இருக்கணும், புளிச்சா புளிக்காததாக இருக்கணும். இந்த மாதிரி நிறைய இருக்குது அதோட ரிசல்ட்டு வந்து வர்றதுக்காக. ஸோ வாட்டர் மிக்ஸ் பண்ணுங்கள், இதில் எல்லாமே இருக்குது. நம்ம வெயிலில் போயிட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம பண்ண வேண்டியது என்னது? பியூட்டி ஆயில்.
வந்தோடனே
வந்தோடனே அப்படியே டேரெக்டாக ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் ஆயில்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணோம்னா இன்ஸ்டண்ட்டாகவே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டேனை வந்து இது ரிமூவ் பண்ணி கொடுத்துரும்.
இன்ஸ் டி
டேனிங்க்கு ஹெல்ப் பண்ணுறது brightening oil, rice oil, orange oil, A B C oil, twinkle bright oil. இது ரெண்டும் என்னோட ரொம்ப ஃபேவரெட்டு. ஸோ நான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணது வந்து ஏபிசி ஆயில். என்னோட கேமரா குவாலிட்டி என்னன்னே தெரியலங்க, அப்டேஷன் கொடுத்தாலே மொக்க செல்லு மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ தான் நான் வந்து புதுசாக வாங்கினேன். என்னோட பாருங்களேன், மோசமாக இருக்குது கேமரா, ப்ளீஸ் கண்டுக்காதீங்க.
ப்ளீஸ்
கண்டென்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். ஃபஸ்ட் நான் ஆயிலை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுருந்துட்டு நல்ல ஒரு வார்ம் வாட்டரில்
நம்ம கமல் நேச்சுரல்ஸோட பியோர் கிளென்சிங் பார் வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வாஷ் பண்ணது red wine grape soap.
உங்களோட
Skin normal to dry ஸ்கின்னாக இருந்தால் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் மில்க் சோப் ரொம்ப நல்லாயிருக்கும். And oily skin, normal skin, pimple skin இவங்க எல்லாத்துக்குமே ஆரஞ்ச் இல்லைனா ஹெர்பல் சோப் நல்லாயிருக்கும்.
இது வந்து நல்லாவே ஸ்க்ரப் ஆகும் இல்லையா? நல்லா ஜென்டிலாக சர்க்குலர் மோஷனில் மூக்கு கீழே, கண்ணை சுற்றி, கழுத்தில், ஃபுல் பாடிக்குமே இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக ஹேண்டு நெக்கெல்லாம் டேன் ஆகிருக்கும். வெயிலில் போயிட்டு வரும்போது நல்லாவே நீங்கள் வந்து டேனை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கை வச்சு சர்க்குலர் மோஷனில் ஸ்க்ரப் பண்ணணும். சும்மா அப்படியே கை வச்சு ஸ்க்ரப் பண்ணோம்னா எந்த ஒரு யூஸுமே இருக்காது. த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணாலே போதும். நல்லா வந்து அழகாக சர்க்குலர் மோஷனில் ஜென்டலாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதையே டீப் லேயராக பேக் மாதிரி போட்டுக்கோங்க. நான் க கழுத்தில் எந்த இடத்துல வரைக்கும் போடுறேங்கிறத செக் பண்ணிக்கோங்க.
ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டெப்பு போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம நார்மல் வாட்டரில் தான் வாஷ் பண்ணணும்.
பண்ணணும்.
ஸ்ட்ரைட்டாக மட்டும் நெக்கில் போட்டிருக்கேன்.
இதையே வந்துட்டு ஃபோர் டேஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி பண்ணிட்டீங்க, டேன் ஆயிடுச்சு, இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாளையிலேருந்து Tan Removal பவுடர் மட்டும் போட்டால் போதும். ஸ்க்ரப்பு பண்ண வேண்டியது இல்லை. இல்லை ஸ்க்ரப்பு ஆட் பண்ணி பண்ணிக்கோங்க, ஆனால் ஸ்க்ரப் பண்ணாதீங்க. ஜஸ்ட் பேக் மாதிரி போட்டு, ஏன்னா ஃபோர் டேஸ் ஒன்ஸ் தான் ஸ்க்ரப் பண்ணணும்.
கோங்க.
இதே பேக்கை நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கலாம் ஸ்க்ரப் பண்ணாமல். ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்துட்டு ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டேன். பாருங்களேன் எவ்வளோ கிளியராக இருக்குது, எவ்வளோ டேன் வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்கள். கழுத்தில் பாருங்களேன், நான் யூஸ் பண்ண வரைக்கும் நான் யூஸ் பண்ணாத இடத்துலலாம் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து தெரியுதுன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு ஸ்டெப்பை உங்களுக்கு டேனே ஆகலைனாலும் பரவாயில்ல, வாரத்தில் ஒரு நாள்னாவது யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு ஆல்சோ ரொம்ப சூப்பராக இருக்கும். பேபிஸ்க்கும் வீக்லி ஒன்ஸ் தாராளமாக யூஸ் பண்ணி விடலாம். நீங்கள் நம்ம கமல் நேச்சுரல்ஸில் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட் சஜஷன் கேட்டிங்கன்னா நான் கொடுப்பேன், அதுலேருந்து பிக் பண்ணிக்கலாம்.
ஜஸ்ட் நீங்கள் பண்ணிட்டு.
வாட்ஸ்அப் விசிட் பண்ணி ஸ்டேட்டஸில் ஃபீட்பேக்ஸ் மட்டும் செக் பண்ணுங்கள், எத்தனை பேரோட ஃபீட்பேக்ஸ் இருக்குன்னு.
ஸோ.
நீங்களும் ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள், அப்புறமா உங்கள் ரிசல்ட்டை சொல்லுங்கள்.